பாருங்க, நம்மளோட கெஸ்ட், கார்டன் கெஸ்ட். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு புழுலாம் இருந்துச்சுன்னா நமக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பட் எனிவே இவர் இருந்தாருன்னா ஃபுல்லாக எல்லா இலைகளையும் சாப்பிட்ருவார். அதனால் வந்து விட்டால் அழகான பட்டாம்பூச்சி கிடைக்கும். ஆனால் செடியெல்லாம் சாப்பிட்ருவாரே. ஏற்கனவே இந்த செடியை ஃபுல்லாக காலி பண்ணி வச்சுருந்தாங்க, இலையே இல்லாமல் இருந்து இப்போ தான் இந்த செடி அழகாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இவரை விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துட்டோம் விட்டுட்டு போனோன்னா செடி ஃபுல்லாக காலி பண்ணிடுவார். அதனால் இவரை நான் டிஸ்கார்ட் பண்ணுறேன் இங்கேருந்து. I think semi லூப்பர்னு நினைக்கிறேன். இது என்ன மாதிரி பட்டர்ஃப்ளை வரும்னு தெரியல. பட் இவர் வந்து நமக்கு தேவையில்லாத கெஸ்ட், அதனால் ரிமூவ் பண்ணிடுறேன் இவரை. செமி லூப்பர் தான் பாருங்கள், ஒரு லூப் ஆஃப் லூப் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இல்லையா? லூப்பர்னால் ஃபுல்லாக ஒரு லூப் ஃபார்ம் பண்ணுவாங்க. இது மூவ் பண்ணும்போது பாதி பாதியாக இந்த மாதிரி ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி மூவ் பண்ணுவாங்க. அதனால இவங்க பேர் வந்து செமி லூப்பஸ்.
அந்த பூச்சி சொல்லி
ரிமூவ் பண்ணிடலாம், இவர் தேவையில்லாத கெஸ்ட்டு, அதனால் இவரை ரிமூவ் பண்ணி எடுக்கிறானோ. Happy gardening. Remove பண்ணிட்டேன், இதை அழிக்கலை. சீத்தா மரத்தில் விட்டுடலாம். பக்கத்துலேயே சீத்தா மரம் இருக்குது, அதில் கொண்டு போய் விட்டுடுறேன். பட் இதோட ஃபீடு அதுதான். பட் அந்த செடியில் இது தேவையில்லை. It's forming a semi loop.